குடமுழுக்கு திருச்செந்தூர் நடக்கிற போது பாத்தீங்கன்னா அவ்வளோ விமர்சையா நடந்தது. இதே திருப்பரங்குன்றத்துல ஏன் விமர்சையா நடக்கல? நீங்க அதை பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு யாகசாலையிலேருந்து கலச தீர்த்தம் எடுத்துன்னு வர வரும் திருச்செந்தூர்ல எல்லாத்தையும் காமிச்சாங்க. இதுல ஒண்ணுமே காமிக்கலையே. சில சில பாட் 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 பாட்டா தான் காமிக்கிறான். அதே சேனல் தான், எந்த சேனல் எடுத்ததோ அதே சேனல் தான். பாதி பாதி ஃபுல்லாவே காமிக்கல அங்க. அதே மாதிரி வந்து நம்ம கிருபானந்த வாரியாரோட சிஷ்யை அவங்க தான் ஸ்பீச் கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல இருந்து திருச்செந்தூர்ல இருந்தாங்க. அதே முருகர் தானே, ரெண்டாம் படை திருச்செந்தூர், முதல் படை திருப்பரங்குன்றம். நீங்க எங்கேயும் இங்க வந்திருக்கணும்ல, இங்க ஏன் காணும்? நீங்க பிராமணர்கள் வந்து அசிங்கப்படக்கூடாது, கேவலப்படக்கூடாதுன்னு தான் நம்ம என்ன பண்ணோம், ஆதங்கத்துல போன வீடியோல நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம். இப்ப என்னன்னா அசிங்கம் தான் பட்டாங்க. இப்ப இந்த அசிங்கத்தை எங்க போய் துடைக்க? யாகசாலை நடந்துட்டு இருக்கிற போது அந்த 4 லேடிஸ் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதே தமிழ் முறைப்படி அங்க நடந்திருக்குன்னா அவங்களும் அவங்க உட்காந்துருக்காங்க. அங்க வந்து பர்மிஷன் கொடுத்து நீங்க ஆனா இங்க தமிழ் முறைப்படி பண்ணலாம்னு ஒரு சர்ச்சை வரும்போது நீங்க என்ன சொல்லிருக்கணும், அது கேரளா முறைப்படி நடக்குது, அது வந்து போத்தி தான் பண்ணணும், நாங்க சும்மா நிப்போன்னு அங்க சொல்லியிருந்தீங்கன்னா இந்த சர்ச்சை, இந்த ஒரு தமிழ் முறைப்படி நடந்த ஒரு விஷயம் இங்க திருப்பரங்குன்றத்துல யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
இங்க பல மாதங்களா கோரிக்கை வச்சு உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி திருப்பரங்குன்றம் குடமுழுக்கு விழாவானது இன்னைக்கு முதல் கால யாகசாலை நடக்குது. தமிழ்ல நடத்தணும்னு கேட்டிருந்தோம். ஆணையரும் அமைச்சரும் மற்ற அனைவருமே தமிழ்ல தான் நடக்குதுங்கிறாங்க. ஆனா தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு யாகசாலையில நடத்தணுங்கிறது கோரிக்கை. யாகசாலையில நாங்க ஆய்வு செய்ய போறோம்னு சொல்லிட்டு தான் போனோம். காவல்துறையிலையும் இங்க ஆணையர் அலுவலகத்திலையும் உள்ள போய் யாகசாலையில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பிச்சை குருக்கள் ராஜா பட்டர் திருப்பரங்குன்ற பாடசாலையை சேர்ந்தவர் அவரு. அவங்களோட மாணாக்கர்கள் தான் 200 பேர் இருக்கிறாங்க.
இப்ப வந்துட்டாங்களே.
வெளிப்படையா சொல்றதுல அறநிலையத்துறைக்கு என்ன ஒரு தயக்கம்?
நான் இங்க திருச்செந்தூர்ல ஆகம விதிப்படி நடக்கலன்னு நான் சொல்லல, அவ்வளோ ஆகம விதி தான் நடந்தது. ஆனா என்னவா நடந்ததுன்னு புரோட்டி பண்ணி என்னன்னா நடந்ததுன்னு சொன்னாங்க வெளியில,
தமிழ் முறைப்படி நடந்தது.
அவ்வளவுதான். இப்ப யாருக்கு அசிங்கம்? அவ்வளோ ஆகம விதியில அவ்வளோ சாஸ்திரப்படி நடந்த ஒரு ஆகமப்படி நடந்த கும்பாபிஷேகம் தமிழ் முறைப்படியா மாறிடுச்சு. ஒரே ஒரு ப்ரூஃப், தமிழ் முறைப்படி தான் ஆகம விதிப்படி நடக்கல, எதுவுமே ஆகம விதிப்படி நடக்கல, தமிழ் முறைப்படி தான் நடந்திருக்குன்னு ஒரே ஒரு ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்க. நம்ம பிராமணன் என்ன பண்ணிட்டான்னா தப்பு, எங்களை தான் சொல்லணும். அக்ரி பண்ணதும் பிராமணன் தான், அவஸ்தைப்படுறதும் பிராமணன் தான்.
YouTamil நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ பாலாம்பிகா உபாசகர் ஸ்ரீராம் குருஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திருச்செந்தூர் கோவில்ல குடமுழுக்கு நடந்துச்சு. தமிழ் முறைப்படி குடமுழுக்கு அப்படின்னு பெரிய பெரிய அளவுல விளம்பரப்படுத்திட்டு அங்க வந்து நம்பூதிரிகள் முறைப்படி தான் ஆகம விதிப்படி அந்த குடமுழுக்கு நடந்தது அப்படின்ற ஒரு விவகாரம் பத்தி நம்ம முன்னாடி பேசியிருந்தோம். நீங்க பேசினதுக்கு அப்புறம் அந்த விவகாரம் இன்னும் பூதாகரமா வெடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பின்பு இப்ப பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்திலையும் குடமுழுக்கு நடந்திருக்கு. அங்கேயும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை தலை தூக்கி இருக்கு. அதை நீங்களும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன குருஜி?
எனக்கு சந்தோஷமா இருக்குங்கிற ஒரு வார்த்தை சொல்லலாம். என்னன்னா, அங்கே நம்ம எதுக்காக முன் பதிவில் என்ன சொன்னோம் அப்படின்னா, ஆகம விதிப்படி அங்கே கிடையாது, ஆகம விதிப்படி பண்ண வேண்டாம், அவசியமே கிடையாது. போத்தி ரம்பூதிரின்னு பேர், அவங்க போத்தின்னு பேராங்க, அவங்களுக்கு பேரே போத்தி தான். ஓகேவா? அவங்க தான் பண்ணணும்னு விதி இருக்குது, அவங்க தான் பண்ணணும்னு நம்ம சொன்னோம். ஆகம விதிப்படி பிரபல ஏன் படுத்துறீங்க, அவங்கள படுத்துங்கன்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சேகர் பாபுஜிலேருந்து கவர்மெண்ட்லேருந்து A to Z எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அன்றைக்கி சாயங்காலமே அவர் அறிக்கை கும்பாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு அறிக்கை என்ன கொடுக்குறாருன்னா, 75 பேரும் தமிழ் முறைப்படி தான் நடந்தது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதில் 9 பேர் லேடிஸும் தமிழ் முறைப்படி யாகசாலையில் உட்காந்து பண்ணாங்க அப்படிங்கிற அளவுக்கே அறிக்கை கொடுத்தாரு. அது எங்களுக்கு ஒரு ஷாக்காக இருந்தாலும் ஒரு விதத்தில் இப்போ எல்லாருக்குமே இனிமேட்டு வரக்கூடிய ஒரு ஒரு குடமுழக்காக இருக்கட்டும், எல்லா கும்பாபிஷேகத்தையாக இருக்கட்டும், இந்த பிரச்சனைகள் தொடரும். ஏன்னா வேறு வழி இல்லை, இவங்க வந்து தான் ஆவாங்க. ஏன்னா இப்போ ஒன்ஸ் ஒரு இந்த குடமுழுக்கு திருச்செந்தூர் நடக்கிற போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ விமர்சையாக நடந்தது. இதே திருப்பரங்குன்றத்தில் ஏன் விமர்சையாக நடக்கலை? நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு யாகசாலையிலேருந்து கலச தீர்த்தம் எடுத்துன்னு வர வரும் திருச்செந்தூரில் எல்லாத்தையும் காமிச்சாங்க. இதில் ஒன்றுமே காமிக்கலையே. சில சில பாட் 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 பாட்டாக தான் காமிக்கிறேன். அதே சேனல் தான், எந்த சேனல் எடுத்ததோ அதே சேனல் தான். பாதி பாதி ஃபுல்லாகவே காமிக்கல, அங்கே பர்மனெண்ட்டாக காமிக்கல. இங்கே காமிக்குது, இங்கே காமிக்கல. அதே மாதிரி வந்து நம்ம கிருபானந்த வாரியாரோட சிஷ்யை அவங்க தான் ஸ்பீச் கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, முதல்லேருந்து திருச்செந்தூர்ல இருந்தாங்க. அதே முருகர் தானே, ரெண்டாம் படை திருச்செந்தூர், முதல் படை திருப்பரங்குன்றம். நீங்கள் இங்கேயும் இங்கே வந்திருக்கணும்ல, இங்கேயும் காணும். நீங்கள் இங்கேயும் தலைமையில இல்லை. அது நீங்க கேள்வியா நம்மளுக்கு வேணும்ல. இப்ப நான் இப்ப என்ன எல்லா குருக்களுக்கும் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டீங்களே.
இல்ல, அங்க அந்த இடத்துல அவங்களுக்கு அழைப்பு விடு, தேசமங்கையர்க்கரசிக்கு திருச்செந்தூருக்கு அழைப்பு விடுத்திருப்பாங்க. அதனால அவங்க அழைப்பு நிமித்தமா போயிருப்பாங்க. இங்க அழைப்பு விடுக்காம இருந்திருக்கலாம்.
அழைப்பு இருக்கு இல்ல, முருகர் பக்தி பக்தன்னா நீங்க அங்க இருக்கணும். உங்களை யார் தடுக்க போறா? நீங்க பெரிய ஸ்பீச்சு, கிருபானந்த வாரியாரோட சிஷ்யை, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதே திருப்பரங்குன்றத்தில் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க, கொடுக்கல. எப்படி திருச்செந்தூர்ல இன்வால்மெண்ட்டா நீங்க வந்து உட்காந்து அந்த முதல் யாகசாலையிலேருந்து கஜ வாகனத்துல தீர்த்தம் எடுத்துன்னு வரும்போது நீங்க தான் கலசத்தை பிடிச்சின்னு வந்தீங்க, ஓகேவா? அங்க பிடிச்சிட்டு வரும்போது இருக்கிற ஒரு உற்சாகம் இங்க நீங்க ஏன் வரல? உங்களை ஒரு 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 வீடியோலையும் உங்களை காணுமே. ஏன் அவ்வளோ அங்க இருந்து டயர்ட் ஆயிட்டாங்களோ என்னமோ தெரியாது. ஏன்னா அவங்க தான் இருந்து பண்ணதுனால மேபி டயர்டா ஆயிருக்கலாமோ எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு பிராமணர்கள் வந்து அசிங்கப்படக்கூடாது, கேவலப்படக்கூடாதுன்னு தான் நம்ம என்ன பண்ணோம், ஆதங்கத்துல போன வீடியோல நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம். இப்ப என்னன்னா அசிங்கம் தான் பட்டாங்க. இப்ப இந்த அசிங்கத்தை எங்க போய் துடைக்க? யாகசாலை நடந்துட்டு இருக்கிற போது அந்த 4 லேடிஸ் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதே தமிழ் முறைப்படி அங்க நடந்திருக்குன்னா அவங்களும் அவங்க உட்காந்துருக்காங்க. அங்க வந்து பர்மிஷன் கொடுத்து நீங்க இங்கேயே பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு அவங்க கேள்வி கேட்கும் போது நீங்க பர்மிஷன் கொடுத்துருக்கலாமே.
குருவே போற்றி. அரச யோகி கருவூரர் தமிழன குருவிடம் சிம்மம் சத்தியபாமா அம்மையார் நான். அனைத்து சைவ வைணவ திருக்கோயில் குடமுழுக்கு விழா தமிழ்ல நடத்துறவங்க நாங்க. இங்க பல மாதங்களா கோரிக்கை வச்சு உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி திருப்பரங்குன்றம் குடமுழுக்கு விழாவானது இன்னைக்கு முதல் கால யாகசாலை நடக்குது. தமிழ்ல நடத்தணும்னு கேட்டிருந்தோம். ஆணையரும் அமைச்சரும் மற்ற அனைவருமே தமிழ்ல தான் நடக்குதுங்கிறாங்க. ஆனா தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு யாகசாலையில நடத்தணுங்கிறது கோரிக்கை. யாகசாலையில நாங்க ஆய்வு செய்ய போறோம்னு சொல்லிட்டு தான் போனோம். காவல்துறையிலையும் இங்க ஆணையர் அலுவலகத்திலையும் உள்ள போய் யாகசாலையில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பிச்சை குருக்கள் ராஜா பட்டர் திருப்பரங்குன்ற பாடசாலையை சேர்ந்தவர் அவரு. அவங்களோட மாணாக்கர்கள் தான் 200 பேர் இருக்கிறாங்க.
அதே திருச்செந்தூர்ல யாகசாலை படி நடந்தது. நீங்க தான் சொன்னீங்க தமிழ் முறைப்படி எல்லாமே தமிழ் முறைப்படி தான் நடந்தது கும்பாபிஷேகம் அப்படின்னு. அந்த 9 பெண்களும் அங்க நின்று யாகசாலையில உட்காந்து ஹோமம் பண்ணாங்கங்கிற அளவுக்கு சொன்னீங்க. இங்க அந்த உரிமையை அவங்க கேட்க வந்திருக்கிற போது ஏன் சிவாச்சாரிகள் தடுத்தாங்க? இது அசிங்கமா? நீங்க உள்ள விட முடியாது இல்ல. இதுதானே நான் அங்க சொன்னேன், இந்த விஷயத்தை தான் நாங்க சொன்னேன். யாகசாலையில அவ்வளோ விமர்சையா ஒரு ஆகம விதிப்படி இங்க ஒரு யாகசாலை நடக்குது.
ஆனா இங்க தமிழ் முறைப்படி பண்ணலான்னு ஒரு சர்ச்சை வரும்போது நீங்க என்ன சொல்லிருக்கணும்? அது கேரளா முறைப்படி நடக்குது, அது வந்து போத்தி தான் பண்ணணும், நாங்க சும்மா நிப்போன்னு அங்க சொல்லியிருந்தீங்கன்னா இந்த சர்ச்சை, இந்த ஒரு தமிழ் முறைப்படி நடந்த ஒரு விஷயம் இங்க திருப்பரங்குன்றத்துல யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
அதை வெளிப்படையா சொல்றதுல அறநிலையத்துறைக்கு என்ன ஒரு தயக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன்?
இப்ப வந்துட்டாங்களே. அறநிலையத்துறை மேல நம்ம தப்பே சொல்லக்கூடாதுமா. அவங்க வந்து ஒரு விதத்துல நம்மளுக்கு நல்லது, பிராமணனுக்கு எல்லாருக்கும் நல்லதுதான் பண்றாங்க போல, நல்லதுதான் பண்ண போறாங்க, இன்னும் நிறைய நல்லது பண்ண போறாங்க. ஏன்னா தமிழ் ப்ராப்பரா இருக்க ஆகம வீதிப்படி இருக்கிற சிவாச்சாரியால கூட்டின்னு போயிட்டு தமிழ் முறைப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு. ஓகேவா? அறநிலையத்துறை அமைச்சர் அவரு தான் கொடுத்தார். அதே லேடி அந்த அறநிலையத்துறை அமைச்சர்கிட்ட போயிட்டு அந்த திருப்பரங்குன்ற ஒரு பக்கத்துலயே அந்த கோயிலுக்குள்ளேயே கேட்கறாங்க, ஏதோ கேள்வி கேட்கறாங்க. ஆனா அவர் வாய்ஸ் வரல, கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு பதிலே சொல்லாம அவர் பாட்டு போயிட்டார். ஏன் போனாரு? இங்கேயும் தமிழ் மொழி போய் கொண்டு வந்திருக்கலாமே. அதே சிவாச்சாரியர் தான் பண்றாங்க, அதே குருக்கள் தான் பண்றாங்க, அதே பிச்சை குருக்கள் அங்க இருக்காரு, அவர் தான் நாங்க யாகசாலையை முன்னிருந்து நடத்தினாரு. அப்ப அவரே இங்க வந்து வந்திருக்கலாமே, ஏன் பண்ணல? அங்க ஒரு சட்டம், இங்க ஒரு சட்டமா? திருப்பரங்குன்றத்துல யாகசாலை வந்து ஆகம முறைப்படி நல்லா நடக்கும்னு நீங்க உங்களுக்கு தெரியும். இதே கேள்வி இன்னொன்னு கேட்டேன் பாருங்க. ஒரு ஆகம குருக்கள், பெரிய குருக்கள், ஒரு ஒரு நெறியாளர் கேட்டாருன்னு ஒரு கேள்வி கேட்டேன் உங்களை. அந்த மாதிரி ஒரு தமிழ் முறைப்படி நடக்குதுன்னா இந்த விஷயம், போத்தி படி அந்த கேரளா முறைப்படி நடந்ததுனால வெள்ளை உடை தான் அணிஞ்சிட்டு இருப்பாங்களா 48 நாள்? அந்த நெறியாளர் கேட்டாரு, அவங்கவுங்க முறையில பண்ணிட்டு போவாங்க. இதே திருப்பரங்குன்றத்துல போய் கேட்க சொல்லுங்க, அதே நெறியாளர்ல ஆகம விதிப்படி பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அங்க ஆகம விதி நடக்க போகுது. நான் இங்க திருச்செந்தூர்ல ஆகம விதிப்படி நடக்கலைன்னு நான் சொல்லலை, அவ்வளோ ஆகம விதி தான் நடந்தது. ஆனா என்னவா நடந்ததுன்னு புரோட்டி பண்ணி என்னன்னா நடந்ததுன்னு சொன்னாங்க வெளியில,
தமிழ் முறைப்படி நடந்தது.
அவ்வளவுதான். இப்ப யாருக்கு அசிங்கம்? அவ்வளோ ஆகம விதியில அவ்வளோ சாஸ்திரப்படி நடந்த ஒரு ஆகமப்படி நடந்த கும்பாபிஷேகம் தமிழ் முறைப்படியா மாறிடுச்சு. இப்ப இங்க திருப்பரங்குன்றத்துல ஆகம விதி தான் நடக்க முடியும், ஆகம விதி தான் பண்ண முடியும். அந்த ஆகம விதிப்படி நடக்கக்கூடிய யாகசாலையில ஆகம விதிப்படி நாங்க பண்ணோம், நாங்க பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ற லேடிஸ் உள்ள நுழையிறாங்க, அவங்கள நீங்க தடுக்கிறீங்க. அங்க ஏன் தடுக்கல, இங்க ஏன் தடுக்கிறீங்க? அப்ப அங்க ஆகம விதிப்படி நடக்கலையா, இல்ல இங்க நடக்குதா? நான் யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னா பிராமணனுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன்லாம் இல்ல. இப்ப அந்த லேடி கூட சப்போர்ட் பண்ணிட்டு போலாமே, அவங்க ஆகம விதி பண்ணிருக்காங்கிறாங்க, அங்க தமிழ் முறைப்படி நடக்கிறீங்கன்னா அந்த தமிழ் முறைப்படி இங்க பண்ணிருக்கலாமே.
இல்ல தமிழ்ல தான் நடந்தது, இல்ல ஆக முறைப்படி நடந்தது அப்படின்னு சொல்லாம ஆகம விதிமுறைகளை கடைபிடித்து தமிழில் நடந்தது அப்படின்றாங்க. இது எப்படி பண்ண முடியும்?
இது ஆகம விதி முறைப்படி, ஆகம விதினா மந்திரங்கள் சொல்லி தான் பண்ண முடியும். தமிழ் முறைப்படி அவங்க சொல்றாங்கல்ல, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, தமிழ் முறைப்படி பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாங்க, எந்த முறையில பண்ணுவீங்க? தமிழ்ல என்ன மந்திரத்தை தமிழ்ல சொல்லுவீங்களா? கணானாந்த்வா கணபதிம் பவாமஹே கவிங்கவீனா, இந்த கணானாந்த்வாவை தமிழ்ல எப்படி சொல்லுவீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. தமிழ் முறைப்படி பண்றாங்கல்ல, ஓதுவார்கள்லாம் பண்றேன்னு சொல்றீங்க, சிவனடியார் பண்றேங்கிறீங்க, அந்த லேடிஸ் பண்ற எந்த முறைப்படி? அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தது யாரு? பிச்சை குருக்கள். நீங்க தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க, நீங்களே அவங்கள வெளில துரத்துறீங்க. எதுக்கு இது? யாருக்கு அசிங்கம்? நீங்க கொடுத்த சர்டிஃபிகேட்டு நீங்க தான் அச்சு போட்டு அவர் தான் சர்டிஃபிகேட் பாடசாலையில அந்த லேடி இன்னொன்னு சொல்லுது, அவங்க பாடசாலை பசங்க தான் யாகசாலையில பண்றாங்க. ஆமா பண்றாங்க. இங்க ஆகம விதிப்படி நடக்குது. இதுல நீங்க உங்களால எதுவும் பண்ண முடியாது, உள்ள நுழைய முடியாது. ஆனா திருச்செந்தூர்ல நுழைய முடியும். ஏன்னா அங்க போத்தி கேரளாக்காரங்க பண்ணதுனால நீங்க என்ன வேணா பண்ணலாம். உங்களை யாரு, ஏன்னா ஆகம விதிப்படி அங்க நடக்கலையே, ஒரே ஒரு கலை சுத்திக்கு அபிஷேகம் பண்ணீங்க அவ்வளவுதான். அதனால நீங்க என்ன வேணா பண்ணலாமா? அங்க தமிழ் முறைப்படி அக்செப்ட் பண்ணது ஏன்? அது இப்போ உங்களுக்கு அசிங்கம் தானே. தமிழ் முறைப்படின்னு சொல்லி பிரபலப்படுத்தியாச்சு, அது வந்து முத்திரை கொடுத்தியாச்சு. இப்ப தமிழ் முறைப்படி தான் நடந்ததுன்னா அப்ப நீங்க தமிழ் முறைப்படி தான் மந்திரம் சொன்னீங்களான்னு நானே கேட்கிறேன். தமிழ் முறைப்படி தான் மந்திரம் சொன்னீங்களா? அவ்வளோ எவ்வளோ சாஸ்திரப்படி நடந்தது, எவ்வளோ மந்திரங்கள், 75 குருக்கள் வந்திருக்கீங்க. அப்ப எல்லாரும் தமிழ் முறைப்படி தான், யாரும் ஐயர் இல்லையாங்க? அப்போ அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றது உண்மையா? அப்ப உண்மைன்னா இங்கேயும் நீங்க தமிழ் முறைப்படி தான் பண்றீங்க. இவரும் முருகர் தானே, இவருக்கு மட்டும் என்ன மாற்றம்? அதை பண்ணல. இப்போ நான் வந்து அந்த குருக்கள் சமூகத்துக்கு மட்டும், பிராமண சமூகத்துக்கு மட்டும்தான் முதல்ல ஒரு ஆவேசம் ஆனேன். ஏன்னா வேதங்கள்லாம் படிச்சுட்டு சாஸ்திரங்கள்லாம் படிச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு போத்தி கேரளாவில் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த பண்ணணும். நீங்க ஏன்னா போய் பிரபல ஆக்குறீங்கன்னு நான் கேட்குறேன். நீங்க ஆகம விதிப்படி பண்ணிட்டேன்னு ஏன் பிரபலம்? இப்ப கடைசியில் என்னாச்சு? உங்களுக்கு பேசுறதுக்கு வாயே இல்லையா? யாராலையும் பேச முடியாது. அப்போ யாராலையும் பதில் சொல்ல முடியும்? என்ன பதில் சொல்ல முடியும்? யாரா கேள்வி கேட்குறாங்க, நெறியாரிலே கேட்குறாங்க, ஐயா அங்கே ஆகம படி பண்ண தமிழ் முறைப்படி பண்ணி கொடுத்தீங்க, உங்களால் நீங்கள் சிவாச்சாரியார் தான் தமிழ் முறைப்படி பண்ண தெரியும்னா இங்கே ஏன் தமிழ் முறைப்படி பண்ணல, அவங்கள ஏன் துரத்துன்னு கேள்வி கேட்டால் உங்களால் என்ன பதில் சொல்ல முடியும்? இப்போ துரத்தி விட்டீங்க, கத்துறீங்க. அதனால பண்ணி என்ன எப்படி வந்து ப்ரொடெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா தமிழ் முறைப்படி பண்ணக்கூடியவங்களை வெளியில துரத்திட்டாங்க அப்படின்னு தான் ஒரு பெரிய விஷயம் அது. அப்போ தமிழ் முறைப்படி பண்றதுக்கு வேண்டிய சர்டிபிகேட் யாரு கொடுத்தா? தமிழ் முறைப்படி பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு அக்ரி பண்ணது யாரு? சாஸ்திரிகள் அக்ரி பண்ணோமா? வேதங்கள் அக்ரி பண்ணித்தா? யாரும் அக்ரி பண்ணலையே.
இது குறித்து கடந்த ஒரு விஷயம், அந்த திருச்செந்தூர் முருகர் கோவில்ல குடமுழுக்கு நடக்கும் பொழுதும் நீங்க தான் பேசுனீங்க. இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூ நடக்கும் பொழுதும் முதலாளா நீங்க தான் குரல் கொடுக்குறீங்க. இந்த இந்து அமைப்புகள்லாம் ஏன் இன்னும் குரல் கொடுக்காம இருக்காங்க?
அமைப்பெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், வெளியே தெரியாம இருக்கலாம் மேபி. ஓகேங்களா? எல்லாரும் ஸ்ரீ ராம ரவிக்குமார் வந்து அவரை வந்து அதுக்கு வந்து நான் வந்து முதல்ல அகெயின்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டார். ராம ரவிக்குமார்ஜி வந்து நான் திருச்செந்தூர்ல பண்ணக்கூடிய குடமுழுக்கு நான் அகெயின்ஸ்ட் பா அப்படின்ட்டார். அப்போ எல்லாரும் அகெயின்ஸ்டா தான் இருக்காங்க, யாருமே அங்க போய் நிக்கலையே கும்பாபிஷேகத்துக்குன்னு, யாரும் வரல, யாரையுமே இன்வைட் பண்ணலையே. ஒரே விஷயம் என்னன்னா தமிழ் முறைப்படி நடக்குதுன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 60 நிமிஷம் 60 ஒரே ஒரு ப்ரூஃப், தமிழ் முறைப்படி தான் ஆகம விதிப்படி நடக்கல, எதுவுமே ஆகம விதிப்படி நடக்கல, தமிழ் முறைப்படி தான் நடந்திருக்குன்னு ஒரே ஒரு ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்க.
நம்ம பிராமணன் என்ன பண்ணிட்டான்னா தப்பு, நான் எங்களை தான் சொல்லணும். அக்ரி பண்ணதும் பிராமணன் தான், அவஸ்தைப்படுறதும் பிராமணன் தான். இப்போ சாஸ்திரம் வேதங்கள் படிச்சுட்டு நாங்கள் அவஸ்தைப்படுறோம். என்ன ஆகம விதிப்படி பண்ணிட்டு இதே வேதப்படி நடந்ததுன்னா எங்ககிட்ட யாரும் கேள்வி கேட்க முடியாது. எங்களுக்கு நீங்க கேள்வி கேட்டால் எங்களால் பதில் சொல்ல முடியும், நிறைய விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு பதில் சொல்ல முடியாத ஆகமத்துல இருக்கிற குருக்கள் சிவாச்சாரிகள் இருக்கிற போது எங்களுக்கு மன வலியா இருக்கு. இன்னைக்கு எப்படி பதில் சொல்ல போறாங்க, இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க? இதே திருப்பரங்குன்றம் முருகருக்கு கும்பாபிஷேகம் ஆகும்போது இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைன்னு இவ்வளவு பிரபலம் ஆகுது. அந்த அம்மாவை தட்டி விட்டீங்க அப்படின்னு சொன்னதுனால. ஏன்னா அது ஆகம விதிப்படி நடக்குது, அவங்க தட்டி தான் விடுவாங்க. அங்க தமிழ் நீங்க இதே கேள்வி பதிலும் கேட்கலாம். அங்க திருச்செந்தூர்ல ஆச்சே, நீங்க என்ன பண்ணீங்கன்னு அந்த ஆகம விதிப்படி நடத்தின பிச்சை குருக்களையோ பெரிய பெரிய குருக்களையோ அவங்க எல்லாரையும் கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? அதுக்கு பதில் சொல்லணும்ல, சொல்ல முடியாது அவங்களால. அதுக்கு தான் நாங்க உட்காந்து பேசிட்டு இருக்கோங்க.
ஓகே, இந்த விஷயம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி.